Hi friend, good afternoon. வா, எல்லாரும் குட் ஆஃப்டர்நூன் சொல்லுங்கள். குட் ஆஃப்டர்நூன் சொல்லுங்கள்.
Good afternoon, good afternoon.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பக்ரீத்துக்கு வந்து மட்டன்லாம் செய்யலை. இன்றைக்கி மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், சுட சுட சாதம், நெத்திலி கருவாடு, அப்புறம் வந்து பொரிச்ச அப்பளம். நான் மாமா பாருங்கள், நெத்திலி கருவாடு வறுத்துட்ருக்காங்க. குக்கரில் சாதம். பானை. சுட சுட சாதம், எப்பா சூப்பராக இருக்குது. அப்புறம் அப்பளம், சுட சுட சாம்பார், மிளகா கிள்ளி போட்ட சாம்பார். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சு சொல்லுங்கள். பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். மாமா பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
பக்ரீத் நல்வாழ்த்துக்கள்.
பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் மாமா சொல்லிட்டாங்க. அதனால் அனைவரும் வாங்க. என்னடா இன்றைக்கி வெஜ்ஜுன்னு நினைக்காதீங்க, வெஜ்ஜில் நெத்திலி கருவாடு தான். செம்மையாக சாம்பாருக்கு ஏற்ற ஃபுட்டு இது. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட வர சொல்லுங்கள் மாமா, எல்லாம் நம்ம வீட்டை சாப்பிட்றதுக்கு. வாங்க வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்ட்டு. சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஃபுட் வீடியோ போட மாட்டேன், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நான் வெளியே இருக்கிறதுனால வீடியோ வந்து நான் கம்பல்சரி போட முடியல. வெறும் ஃபுட் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற வெரைட்டிஸ் வீடியோ கண்டிப்பாக வரும், பாருங்கள். சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் எனக்கு இன்ட்ரடியூஷன் பண்ணால் தான் என்னால் சேனல் வந்து என்னால் கொடுக்கறதுக்கு ஒரு எனர்ஜிக்காக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye. மாமா பாய் சொல்லுங்கள். Bye bye, thank you, thank you.